என்ன பிரியா வவ்வாலாம் ஓடுது? வவ்வா தானே அது? ஏப்பா என்னடா அது? கொசு இல்லை அது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிலா வந்து வீட்டில் இல்லை. வீடே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறிச்சோடி போயிட்டு. நேற்று வரைக்கும் எங்கள் வீடு வந்து கல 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 கலன்னு இருந்துச்சு. அதுவும் நிலா இல்லாமல் சுத்தமாக ஒரு மாதிரியாகவே இருக்குது. நேற்று அமலாக்கா வீட்டுக்கு போனது நிலா தங்குனதே கிடையாது. நைட்லாம் போகும், ஆனால் தங்க தங்காது, வந்துடும். நேற்று பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு தங்கிட்டு வீட்டில், ஆனால் வீட்டில் யாருமே இல்லாமல் ரொம்ப பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்துச்சு. வெறிச்சோடி போயிட்டு. உண்மையை சொல்லலாம், அதான் உண்மை. நிலா இல்லாமல் எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. வீடு இல்லை, வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி ஃபீல். ஏன்னா நான் பாப் தம்பி அதுக்கப்புறம் அவங்க மூணு பேர் தான் இருக்கிறோம். அது இல்லாமல் ரெண்டு நாளாக வந்து மகிம் இது வேறு வீட்டில் இருந்துட்டாங்களா. ஆனால் வீடு ரொம்ப சத்தமாக இருந்துச்சு. அவங்க மூ- யாருமே இல்லாமல் அப்படியே அமைதியாக இருந்தால் எப்படி இருக்கும், விருக்கு விருக்கு விருக்குன்னு ஒரு மாதிரி லட்- டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்தால் கேட்டால் டக்குன்னு ஒரு பகீர்னு ஆகும்ல, அது மாதிரி இருந்துச்சு. வீடு அமைதியாக இருந்துச்சு. எனக்கே சங்கடமாக இருந்துச்சு நிலா இல்லாமல். ஆனால் நாங்கள் நைட்டு ஃபோன் பண்ணி பேசணும் நிலாட்ட. ஆஹ் ஊருக்கு போனோடனே ரெண்டு டைம் ஃபோன் பண்ணி நார்மல் கால் ஃபோன் பண்ணி பேசணும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணியா போல் வந்து வீடியோ கால் பண்ணி பேசணும். பேசினாலும் வந்து அவங்க அப்பா பேசிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நிலா வந்து நல்லா பேசிட்டு இருந்துச்சு. என்னைய பார்த்தோன்னே அம்மா வாமான்னு எதுவும் சொன்னுச்சு. எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாயிட்டு நான் பேசுறதுக்கு அந்த நீங்களே பேசுங்க, அப்புறம் எதாவது பேசுனா வீட்டுக்கு வரேன்னு அழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டோம். நைட்டு பூரா. ஆனால் மனசுல ஒரு மாதிரி பாப்பா இல்லாத ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஆனால் நிறைய டைம் பாப்பா மிஸ் பண்ணியிருக்கேன் தான். ஹாஸ்பிட்டல் தம்பி பிறந்திருந்தப்பெல்லாம் வந்து விட்டு இருக்கேன், தனியாக இருந்திருக்கேன். ஆனால் வந்து நேற்று என்னமோ தெரியல, அது சூழ்நிலைனால இருந்தோம். இப்போ வந்து ஊருக்கு இன்ன வரை தனியாக அது போய் தங்குனதே கிடையாது. யார் வீட்லேயுமே போய் இன்ன வர பாப்பா பிறந்து மூணு வருஷம் ஆகுது, இன்ன வரை எங்கேயும் போய் தங்குனது கிடையாது. அங்கே போயிருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமாகவே இருந்துச்சு. பாப்பா இல்லாமல் ரொம்ப மிஸ் பண்ணுனேன் நேற்று பாப்பாவை நான். இப்போ நிலா வந்து அவங்க அத்தை வீட்டில் இருக்குது. காலையிலே வந்து அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவங்க அப்பா பேசிட்டு இருந்தாங்க, நான் தூங்கிட்டு தான் காதில் மட்டும் வாங்கிட்டு இருந்தேன். மறுபடியும் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். என்ன பாப்பா அம்பளு பண்ற அப்படின்னு. இங்கேதாம்மா இருக்கேன். சரி ஊருக்கு வரியா இல்லை அப்பா அப்பா வரட்டுமா சாயந்தரம் அழைக்கிறதுக்கு? வேணாம்மா நாளைக்கு வர்றேம்மா இருக்கம்மா அப்படின்னு சொன்னுச்சு. சரி என்னடா உண்மையா நாளைக்கு வர்றேன்னு சொல்லுதோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்க. அவங்க ஆத்த சொல்றாங்க நாளைக்கு வர்றேன்னு சொல்லல, இன்னைக்கு போவோங்கிறதான் இது சொல்ல தெரியாம நாளைக்கு போவோம் ப்ளீஸ் அம்மா நாளைக்கு வர்றேம்மா அப்படின்னு சொல்லுது நிலா. சரி இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் தம்பியோட உட்காந்து நாங்கள் விளாண்டுக்கிட்டு உட்காந்துருக்கப்போ தம்பியை தான் நாங்கள் நேற்று இப்போ காட்டணும்னு நினைக்கிற வீடியோவில். இன்னைக்கு போய் அவங்க அப்பா போய் இப்போ அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நிலா இருந்தால் தான் வீடே உண்மையிலே வந்து ஒரு பிள்ளைங்கெல்லாம் இருந்தால் தான் வந்து வீடே கொஞ்சம் கலகலப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கு. யாரும் இல்லைன்னா வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ம் அதானடா உண்மை.
தங்கப்பிள்ளை, உங்க அக்கா எங்க? உங்க அக்கா எங்க? உங்க அக்காவை நீ மிஸ் பண்றியா இல்லையா? சொல்லு அப்புளு, சொல்லு. உங்க அக்கா எங்க? போய் நிலாவை அழைச்சிட்டு வந்துருவோமா? நிலா போய் அழைச்சிட்டு வந்துருவோமா? அதுவும் மகிமிது இருந்தா ஒன்றும் தெரிஞ்சுக்காது. மகிமிதும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாமா, காலையிலே கிளம்பி கோட்டூர் போயிட்டாங்களா. இப்போதைக்கு வந்து பாப்பாவும் உங்க அம்மாச்சி, அது அவங்க ஆத்தா, அப்புறம் அமலாக்கா அண்ணன், நாலு பேர் தான் இருக்காங்க. பிறகு விளாண்டுக்கிட்டு இருந்தா தெரியாது. அது மட்டும் இருக்கா, கொஞ்சம் டல்லா தான் இருக்கும் பிறகு. ஆனா நேற்று தங்குறதுக்காக நான் பால் டப்பா வரைக்கும் கொடுத்து விட்டு, தங்குதே என்னமோ தெரியல, பரவாயில்லன்னு சொல்லி பால் டப்பா வரைக்கும் எடுத்து கொடுத்து விட்டேன். நைட்டு அழுதுச்சுன்னா நைட்டு அழுதுச்சுன்னா லைட்டாக சினுங்கினாலும் சரி பால் ஊற்றி கொடுத்துருங்க, தொட்டில போட்டு ஆட்டுங்க, தூங்கிடும் அப்படின்னு ஒவ்வொரு டைம் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் சொல்கிறது. நிலாவை பத்திரமா பார்த்துங்க, து அழுவ வந்துச்சுன்னா வந்து ஆ அழுதுச்சுன்னா வந்து பால் கொடுங்க, தூக்கம் வந்துட்டுனா தொட்டில போட்டு ஆட்டுங்க, இடையில இடையில எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து ஆட்டி விட்டுட்டே இருங்க, தூங்கிடும் அப்படின்னு அவங்க ஆத்தாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் இன்னைக்கு போய் அழைச்சிட்டு வந்துடுவாங்க அவங்க அப்பா. ஆனால் நிலா இல்லாமல் உண்மையாக ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆ சரியா, உங்க அக்காவை போய் அழைச்சிட்டு வந்துருவோமா? போமாடா, போயிட்டு வருமா? உங்க அப்பாவை போய் அழைச்சிட்டு வந்துருவோம். டக்கு டக்கு டக்கு.